அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மான்மீக பயிற்சி வகுப்பில் இன்று ஒரு அரிய மந்திரப்பதிவு. என்ன மந்திரப்பதிவு அப்படின்னா, நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் பரமேஸ்வரனுடைய துணை வேண்டும், பரமேஸ்வரனுடைய ஈஸ்வரனுடைய துணையோடு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நடக்க வேண்டும் என்று எண்ணும் விரும்பும் நபர்கள் இந்த மந்திரத்தை வந்து விடாமல் உச்சரிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் வந்து அவர் வந்து பக்கத்துணையாக செய்து முடித்து கொடுப்பார், நல்லதற்கு மட்டும். மந்திரம் என்ன அப்படின்னா, அதாவது அகத்திய பெருமான் தன்னுடைய சிஷ்யர்மார்களுக்கும் சனங்களுக்கும் வந்து போதிக்கிற ஒரு மந்திர பதிவு இது. ஓம் தெங்கிளி வா. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ஓம் தெங் கிளி வா செயங்கொள்ள பிரபஞ்சம் வாவா ஐயும் ஸ்ரீ ரீங் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து அகத்திய பெருமான் வந்து நூற்றி எட்டு முறை கூறி நீங்கள் செய்யும் அனைத்து காரியத்திலும் வந்து அவர் துணை வருவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அதை வந்து எப்படின்னு சொன்னால், மனது ஒருநிலைப்படுத்தி வடக்கு முகமாக சத்தம் இல்லாமல் அமைதியான ஒரு சூழலில் உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு வரை தியானம் செய்து நீங்கள் செய்கின்ற காரியத்திற்கு அவர் துணை வருவார் என்று சொல்கிறார். அதனால் மனது ஒருநிலைப்படுத்தி இந்த காரியங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து துணை நின்று நல்லதொரு காரியத்தை நடத்தி கொடுப்பார். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.